அந்த 10 ஆண்டு ஆட்சி காலத்துல இருக்கக்கூடிய அவருடைய சாதனைகளை சொல்லி வாக்கு சேகரிக்காமல் காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை வந்து சுட்டிக்காட்டி வாக்கு சேகரிப்பில் ஈடுபடுறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தேர்தல் அறிக்கையை கவனிச்சிருக்கிறது எனக்கு வந்து மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆனால் அதை முழுமையாக அவர் புரிந்து கொள்ளவில்லை, அதை திரித்து சொல்கிறார். எங்கள் தேர்தல் அறிக்கை இந்தியாவுடைய அரசியல் விவாதத்திலே மையப்பொருளாக ஆனதில் நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அதில் உள்ளே என்ன எழுதியிருக்கிறது என்பதை படித்து அவர் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ளாமல் அவர் பேசுகிறார். 10 ஆண்டுகளிலே அவர் செய்த சாதனைகளை சொல்லாமல் ஜனாதிபதியுடைய நிறத்தை சொல்லி மற்றபடி தேவையான சிறுபான்மையினரை சிறுமைப்படுத்தி இதைத்தான் அவர் செய்கிறாரே தவிர அவர் 10 ஆண்டுகளிலே ஒன்றும் செய்யவில்லை என்பது இதிலிருந்து வெளிப்படையாக தெரிகிறது.
சார், காங்கிரஸ் கட்சி Adani Ambani கிட்ட பணம் வாங்கியிருக்குன்னு பிரதமர் மோடி குற்றம் சாட்டுறாரு முதல் முறையா.
பெரிய குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார் பிரதமர் மோடி. உடனடியாக என்னை பொறுத்த வரைக்கும் அவர் அமலாக்கத்துறையை Adani அம்பானியிடம் விசாரித்து காங்கிரஸ் கட்சிக்கு அவர்கள் டெம்போவில் பணம் கொடுத்திருக்கிறார்கள் என்றால் உடனடியாக சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். காங்கிரஸ் கட்சியிலே யாராவது டெம்போவிலே Adani அம்பானியிடம் பணம் வாங்கியிருந்தால் அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அந்த செயல்பாடுகளை எப்படி பாக்குறீங்க சார்?
முதலமைச்சருடைய செயல்பாட்டை முழுமையாக பாராட்டுகிறேன். குறிப்பாக அவருக்கு ஒரு எல்லாருக்குமே உரிமை தொகை கொடுக்கிறாரே, அது வந்து ஒரு சிறந்த யுக்தி, அது சிறப்பாக நடைபெறுகிறது. அதனால் மக்களிடம், குறிப்பாக மகளிரிடம் நல்ல வரவேற்பு இருக்கிறது. அதே இந்த தேர்தல் முடிவுகளும் வெளிப்படைப்படுத்தும்.
சார், மூணாவது கட்ட தேர்தல் வந்து முடிஞ்ச உடனே காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சியுடைய துருப்பு வந்து புடுங்கிட்டு அப்படின்ற மாதிரி பிரதமர் மோடி.
இதெல்லாம் அந்த ஹேசியத்துக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. அவர் ஏன் தைரியமாக இருக்க வேண்டியதானே? 10 வருஷம் ஆட்சி பண்ணிட்டாரு, அவர் செஞ்ச சாதனைகளை சொல்லி மக்களிடம் போய் நான் வாக்கு கேட்குறேன் அப்படின்னு சொல்லி இருக்க வேண்டியதானே? எதுக்கு காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று மழுப்பி நேற்று டெம்போ அத்மானி அந்தானி அத்வானி, அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து ராஷ்டிரபதியுடைய தோல் நிறம், இதை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருக்கார். அவருடைய சாதனையை பற்றி கேட்டு ஓட்டு கேட்டு போக வேண்டியதானே அவர். வேற right, thank you, thank you.